ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம கத்திரியோட பூச்சி மேலாண்மை சொல்லி அதிலோட வெள்ளை ஈ சாறு உறிஞ்சும் பூச்சிகள் இருந்தால் என்ன மாதிரியான மருந்துகள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கத்திரி பயிர்களில் இருக்கக்கூடிய சிகப்பு செம்புன்னு சொல்லக்கூடிய ரெட் மைட்ஸ். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் ஸோ இதுக்கு என்ன மாதிரியான மருந்தெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா, ப்ரொபகேட் சொல்லக்கூடிய ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் ஈஸின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா முப்பது எம்எல் வந்து பதினஞ்சு லிட்டரு டேங்க்கு யூஸ் பண்ணலாம். அப்படிலாம் வந்து ஃபெனாக்குயின்னு சொல்லக்கூடிய டென் பர்சன்ட் ஈஸியானா இதுவுமே வந்து இருபத்தஞ்சி எம்எல் பத்து லிட்டருக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இது இல்லைனா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைரோமைஃபின்னு சொல்லக்கூடிய twenty two percent nine percent எஸ்சின்னு சொல்லக்கூடிய இந்த காம்பினேஷன் நீங்கள் பத்து எம்எல் வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நான் சொல்லப்பட்ட இந்த மூணு மருந்தில் ஏதாவது ஒரு காம்பினேஷன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணாலே போதும், இந்த ரெட் மைட் சொல்லக்கூடிய சிகப்பு செம்பேனுக்கு கண்ட்ரோல் ஆகக்கூடிய மருந்து தான் இது. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம கத்திரி பயிர்களை தாக்கக்கூடிய இலை தத்து பூச்சின்னு சொல்லக்கூடிய ஸோ இதுக்கு என்ன மாதிரியான மருந்தெல்லாம் வந்து யூஸ் பண்ணலான்றதை தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துட்டு வாங்க, ஸ்கிப் பண்ணாமல். ஸோ அப்போ தான் நம்ம கொடுக்குற தொடர்ந்து வர வீடியோஸ் இந்த கத்திரிக்கான பூச்சிகள் தாக்கக்கூடிய மருந்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாக ஒரு நம்ம அஞ்சு வீடியோவாக தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த மருந்தோட அளவு மற்றும் டோசேஜ் எல்லாமே வந்து கிளியராகவே புரியும். Thank you.